நெல்லை கோர்ட்டு வாசலில் இளைஞர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா கண்டன அறிக்கை வெளியிட்டுள்ளார். இதில் அவர் கூறியிருப்பதாவது: நெல்லை நீதிமன்ற வாசலிலேயே இளைஞர் படுகொலை செய்யப்பட்டது தமிழகத்தையே இன்றைக்கு உலுக்கியிருக்கிறது. முன்விரோதம் காரணமாக இந்த படுகொலை செய்யப்பட்டதா அல்லது வேறு எதுவும் காரணமா என்பதை உடனடியாக காவல்துறை கண்டறிய வேண்டும். இவ்வழக்கில் நான்கு பேர் கைது செய்யப்பட்டு இருந்தாலும் இதுபோன்ற தொடர் படுகொலைகள் தமிழகத்தில் நடப்பது மக்களிடையே மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்தி இருக்கிறது. தமிழ்நாடு கொலை நாடா என்ற அளவுக்கு மக்கள் மத்தியில் கேள்வி எழுந்திருக்கிறது. படுகொலை அரங்கேறும் மாநிலமாக தமிழகம் மாறியிருக்கிறது. காவல்துறையை தன் வசம் வைத்திருக்கும் தமிழக முதல்வர் இந்த சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டுக்கு என்ன பதில் சொல்லப் போகிறார்? இதுபோன்ற படுகொலைகளை எப்படி தடுக்கப் போகிறார் என்பதை மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். தமிழகத்தில் தொடர்ந்து படுகொலைகள் நடப்பதற்கு கடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே இனிமேலும் இதுபோன்ற படுகொலைகள் நடக்காத வண்ணம் தமிழக அரசு இரும்பு கரம் கொண்டு சட்டம் ஒழுங்கை பாதுகாத்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன் என தனது கண்டன அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார்.